இப்போ நம்ம யயாதிக்கும் சர்மிஷ்டைக்கும் பிறந்த கிரகத்தில் அணு 3 கிரகங்கள் பிறக்குது. அதில் ஒரு கிரகம் வந்து இந்த அணு அப்படிங்கிற கிரகம். இந்த அணு கிரகத்தில் அதோட அது வெடித்து செதறின கிரகமான சபாநாரதனை பற்றி தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த சபாநாரதனுக்கு கால நரன் அப்படிங்கிற கிரகம் பிறந்து வெடித்து செதறிச்சு. அதில் மகா மனசு அப்படிங்கிற கிரகம் வந்துச்சு. அந்த கிரகம் ரெண்டாக வெடிச்சிச்சு. அதில் வந்து செகண்ட் வெடித்த கிரகம் வந்து திதிக்ஷு அப்படிங்கிற கிரகம். இந்த திதிக்ஷுங்கிற கிரகம் நிறைய கிரகங்களாக வெடித்து செதறிச்சு. அதில் திரத பசுங்கிற அந்த கிரகம் ரொம்ப ஃபேமஸாக இருந்துச்சு. அந்த கிரகத்தில் இருந்து ஒரு 6 கிரகங்கள் வெடித்து செதறிச்சு. அதில் ஒரு கிரகத்துக்கு பேர் தர்மரதன். இந்த தர்மரதன் அப்படிங்கிறவருக்கு தான் அந்த ரோமபாதர் அப்படிங்கிறவர் அப்படிங்கிற கிரகம் பிறக்குது. இந்த ரோமபாதர் கிட்ட இருந்த அவர் வந்து இந்த ரோமபாதர் வந்து பக்கத்து கிரக கூட்டம் இருந்துச்சு, தசரதன் கிரக கூட்டம் இருந்துச்சு. அந்த கிரக கூட்டத்திலேருந்து ஒரு பெண் கிரகத்தை தன்னோட குரூப்பில் இழுத்துக்கிறார். அவங்க தான் சாந்தை அப்படின்னு பேர் அந்த கிரகத்துக்கு. அந்த கிரகத்தை தான் வந்து ரிஷ்யசிருங்கர்னு ஒரு கிரக கூட்டம் பக்கத்தில் வரும். அந்த கிரக கூட்டத்தோட அந்த சாந்தை கிரகம் போயிடும். அதிலிருந்து ரிஷ்யசிருங்கர் சாந்தை அப்படிங்கிற குரூப்லேருந்து 10 கிரகங்கள் வெடித்து செதறும். அதில் ஒரு கிரகத்துக்கு பேர் தான் அதிரதன். இந்த அதிரதன் அப்படிங்கிற அந்த குரூப்பில் தான் நம்ம கர்ணன் வந்து ஜாயின் ஆவார். இந்த ரிஷ்யசிருங்கருக்கும் இந்த சாந்தை குரூப்லேருந்து வந்தவர் அதிரதன். அவர் வந்து அந்த ரிஷ்யசிருங்கர் 10 கிரகங்களாக வெடித்து சிதறி இருப்பார். அதில் ஒரு கிரகம் தான் அதிரதன் அப்படிங்கிற கிரகம். அந்த அதிரதனை ராதை அப்படிங்கிற கிரகம் சுற்றிக்கிட்டு இருக்கும். இந்த குரூப் சுற்றிக்கிட்டு இருக்கும்போது நம்ம கர்ணன் அப்படிங்கிற அந்த சின்ன கிரகம் வந்து இவங்கள சுற்ற ஆரம்பிக்கும். இப்போ இந்த யயாதிக்கு இன்னொரு சர்மிஷ்டை மூலம் துர்க்கிரன் அப்படிங்கிற கிரகம் இருந்துச்சுல்ல, அந்த கிரகத்துக்கு பிறந்தவங்க காந்தாரன். நம்ம காந்தாரியோட.